ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்னைக்கு நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப சூப்பரான சுவையான ராகி சேமியா வச்சு தான் ஒரு ஸ்வீட் பார்த்துருக்கோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப ரொம்ப சூப்பராகவும் இருக்கும்.
ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்களுக்குலேருந்து எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. சட்டுன்னு ஒரு அஞ்சே நிமிஷத்தில் சூப்பராக ரெடி பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும் செய்கிறதுக்கும். எல்லோரும் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். ஒரு ஹெல்த்தியான ஒரு சூப்பரான
இது காலையில் டிஃபனை செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அழகாக உதிரி உதிரியாக அவ்வளோ சூப்பராக ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அவ்வளோ அழகாக வந்திருக்கு.
எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நம்ம வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சிங்க, ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சிங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்து சேரும்.
ஸ்டவ்வில் ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு ஒரு ரெண்டு கப்பு தண்ணி விட்டுக்கலாம்.
முந்நூறு எம்எல் தண்ணி ஊற்றிக்கலாம். ரெண்டு கிளாஸ் ஊற்றுறேன். இது முந்நூறு எம்எல் இருக்கும். ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கட்டும், கொதி வரட்டும். இப்போ நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ ஒரு அரை பாக்கெட் ராகி சேமியா எடுத்து வச்சுருக்கேன். இதை இது உள்ள சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு ஒரு டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இது வேகிறப்ப கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கலாம். சும்மா ஒரு பிஞ்சு கல் உப்பு சேர்த்துக்குங்க. நல்லா கொதிச்சு வரட்டும். இது இட்லி பானையில் வச்சு அவிச்சு அவிப்பாங்க. அதெல்லாம் வேலை நிறைய இருக்கும். நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இட்லி பானையிலலாம் வச்சு கஷ்டப்பட்டு செய்யாமல் ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாம். நம்ம சேமியா போட்டு கொதி வந்ததுக்கப்புறம் ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதும். ரொம்ப வெந்துட்டுனா அப்படியே கொஞ்சம் குழஞ்சி கொல கொலன்னு இருக்கிற மாதிரி இருக்கும்.
சேமியா போட்டு கொதி வந்தோடனே ரெண்டே நிமிஷத்தில் நம்ம வடித்து எடுத்துடணும். அப்போ தான் நல்லா உதிரி உதிரியாக வரும்.
கரெக்டாக ரெண்டு நிமிஷம் ஆகிட்டு இப்போ வடிகட்டிக்கலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி வடிகட்டி வச்சுட்டு வடித்து எடுத்துடலாம். இப்போ நம்ம வடிகட்டி வச்சு வடித்து எடுத்துட்டோம். தண்ணி நல்லா வடிஞ்சிருச்சு. இன்னொரு பவுலுக்கு மாற்றிடலாம். இந்த பவுலில் மாற்றிடலாம். இது அப்படியே ஆறட்டும். பாருங்கள், அப்படியே எப்படி உதிரல் உதிரலாக வந்திருக்குன்னு பாருங்கள். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து கிளறிக்கலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிருக்கு. கால் டீஸ்பூன் ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். ஒரு ஐம்பது கிராம் வெல்லம் பொடிச்சு வச்சுருக்கோம். இது உள்ளே சேர்த்துக்கலாம். இதில் கல் இருக்காது, அதனால நான் டேரெக்டாக யூஸ் பண்ணுறேன். கல் இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா பாகு மாதிரி காய்ச்சி ஊற்றிக்கலாம். ஊற்றி கிளறிக்கலாம். நாட்டு சக்கரை, ஜீனி, வெல்லம் எது வேணாலும் யூஸ் பண்ணி செஞ்சுக்கலாம். நாட்டு சக்கரை போட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம இப்போ வெல்லம் பொடிச்சு வச்சுருக்கோம், அதை உள்ளே சேர்த்துக்கிறோம். ஒரு ஐம்பது கிராம் இருக்கும். ஒரு கால் மூடி தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா கிளறி எடுத்துகிட்டு வந்துடும். நெய் டேஸ்ட், நெய் வாசனை பிடிக்குன்னா இதுலேயும் நீங்கள் நெய் சேர்த்துக்கலாம்.
தேங்காய் பூ வெந்தாதான் உடம்புக்கு நல்லது கிடையாது. ஆனால் இது பச்சையாக இருக்கிறப்ப தேங்காய் பூ அவ்வளோ நல்லது உடம்புக்கு. தேங்காய் போட்டு குக் பண்ண தான் கூடாது. பாருங்கள் எப்படி உதிர உதிர உதிரலாக எவ்வளோ சூப்பராக வந்துருக்கு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுங்க, ஆல்ன்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்து சேரும்.
நம்ம வியூவர்ஸ் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.